வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு ஹோல்சேல் டீலர்ஸு அப்படின்ற கீ செயின் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கோகுல்ஸ், அதுக்கப்புறம் belt, wallets, caps, card holder, அதுக்கப்புறம் கீ செயின் ரொம்ப முக்கியமான இது. அதுக்கப்புறம் all kind of men's imitation இருக்குது. முக்கியமாக அனிமேட் பொருட்கள்லாம், அனிமேஷன் கேரக்டர்லாம் இருக்குது ரிட்டன் கிஃப்ட்டுக்கு. ரொம்ப யூஸ்ஃபுல்லான கடை. பாருங்கள், கீ செயின் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் தராங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்கன்னா, கீ செயின் எடுத்து பண்ண போகிறீங்கன்னா, ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்கன்னா, இந்த கடைக்கு நீங்கள் உங்களுடைய காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கலாம். இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பால்பெட் மெயின் ரோடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெங்களூர் சிக்பேட்டை சர்க்கிள்லேருந்து கொஞ்சம் உள்ளார வந்தோம்னா பால்பெட் மெயின் ரோட்டில் ஸ்ரீ என்எக்ஸ் கடைன்ட்டு தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் நாலு ரூபாயிலேருந்து தராங்க. உண்மையாகவே சூப்பரான ரேட்டு, ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ண போகிறவங்க, நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த கடையை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுடைய உங்களுக்கு தேவையான பிஸ்னஸுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லா கிஃப்ட் ஐட்டமுமே வந்து இருக்குது. தொடர்ச்சியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் வீடியோக்கள் வரும், வாங்க பார்க்கலாம்.
ஹலோ சார், வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இந்த ஷாப் எங்கே இருக்குது சார்?
இந்த ஷாப் வந்து பெங்களூரு மலபார் இது பல்லுப்பேட் சர்க்கிளில் இருக்குது.
ஓகே
ஸ்ரீ என்எக்ஸ் அணி அங்கடி இது.
ஓகே ஓகே இதில் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்குது சார்?
இதெல்லாம் நம்ம கிட்ட ஜென்ஸ் ஜென்ஸ் செயின்ஸ் எல்லாம் இருக்குது, கீச்செயின்ஸ் எல்லாம் இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி எல்லாம் பாருங்க, லேடிஸ் செயின்ஸும் இருக்குது.
லேடிஸ் செயின்ஸா?
ஆமாம் சார்.
இது ப்ரைஸ் எவ்வளோ ஸ்டார்டிங் ப்ரைஸு?
இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் எல்லாம் பத்து ரூபாலேருந்து முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா அந்த மாதிரி எல்லாம் ரேட் இருக்கும்.
Okay okay.
இந்த மாதிரி கீச்செயின்ஸ் அனிமி கேரக்டர்ஸ் எல்லாம் இருக்குது.
ஓகே.
அனிமி கேரக்டர்ஸ் மற்ற மார்வல் கேரக்டர்ஸ் எல்லாம் கீச்செயின்ஸ் இருக்குது. பென்னிங் இது.
இது எல்லாமே ஹோல்சேல் தானே சார்?
ஆமாம், ஹோல்சேல் சார்.
ஆ, இது இதெல்லாம் எவ்வளோ இருக்கும் ப்ரைஸு?
இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து கீச்செயின்ஸ் எல்லாம் இருக்குது. நாலு ரூபாலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்கும்.
ஓ, நாலு ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபாய் வரைக்கும்.
ஐம்பது ரூபா, எண்பது ரூபா. ஆமாம், இந்த மாதிரி எல்லாம் இருக்குது கீச்செயின்ஸ் வண்டிக்கெல்லாம்.
ஓ, பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கீ செயின்ஸ் இருக்குது.
ஆமாம் சார்.
அதே தானே சார் கீ செயினில்?
ஆமாம் சார், இதெல்லாம் கீச்செயின், வாட்டர் கீச்செயின் வரும்.
ஓகே.
இது மாதிரி எல்லாம் வாட்டர் கீச்செயின் வரும்.
ஆ ஓகே ஓகே சார்.
ம் எல்லாமே ஹோல்சேல் ரேட் இருக்குது நம்மக்கிட்ட.
ஹோல்சேல் ரேட்டோ? ஓ, இதுவும் கீ செயின் தான்.
ஆ, இது மாதிரி எல்லாம் டஜன் டஜன் கீச்செயின்ஸ் இருக்குது.
ஓகே.
ஆ,
எல்லாமே ஹோல்சேலில் எவ்வளோ சார்?
இதே மாதிரி வரும் நாலு ரூபாலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் வரும்.
ஐம்பது ரூபாய் வரைக்கும் வரும்.
ஆ
நீங்கள் எத்தனை பீஸ்னாலும் வாங்கிக்கலாம், அப்படி தானே சார்?
ஆமாம், இதெல்லாம் ஃபஸ்ட்டு டஜன் காமிச்சல, அதெல்லாம் டபுள் டஜன் டஜன் தான் வரும்.
ஓகே.
இதெல்லாம் சிங்கிள் பீஸ் வர எல்லாம் வாங்குவோம்.
ரீட்டைல்லாம் இல்லை, ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தானே?
ஆ, Only wholesale.
Okay okay.
இது மாதிரி இருக்குது மார்பல்ஸு.
இதுங்களா சார்?
ஆமாம் சார், கீச்சைன்ஸ் எல்லாமே.
இதெல்லாம் கொஞ்சம் எவ்வளோ சார் வரும்? இது எண்பது ரூபா.
இதெல்லாம் வரும் எண்பது ரூபா. ஆ, எண்பது ரூபா, எழுபத்தஞ்சி ரூபா, நூறுரூபாய்.
ஓகே Okay okay.
இது மாதிரி ஜென்ஸ் ஸ்டட்ஸ் ஐட்டம் இருக்குது.
இது இது
இது வந்து நாற்பத்தி எட்டு ரூபா டஜன், அறுபது ரூபா டஜன் அந்த மாதிரி வரும் ஸ்டார்டிங்கா.
ஓ இது இதுங்களா? ஓகே.
அதுக்கப்புறம் ஜென்ஸ் செயின் இருக்குது பாருங்கள்.
இந்த இது இது என்ன சார்? இதுவும் அதே தானே? கீ செயின்ஸில் பல்வேறு டிசைன்ஸு.
ஆ, இது கீச்சைன்ஸ் தான் சார். ஆமாம் ஆமாம் சார்.
Okay okay
இன்னும் பின்னாடி இருக்குது Letters மாதிரி டார்ச் லைட்ஸ் இருக்குது.
okay. Torch light மாதிரி.
ஆமாம்,
ஆ, இது ப்ரஷ், இது ப்ரஷ் மாதிரியே கூட இருக்குது. Brush with ஆ ஆ
kids brush வரும். இந்த மாதிரி ஜென்ஸ் செயின் இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி பாருங்கள், எல்லாமே ப்ரைஸ் வரும்.
ஆ, இதெல்லாம் எவ்வளோ சார் வரும் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வரும் நாற்பது ரூபாலேருந்து நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி வரும்.
Okay okay okay.
ஆமாம் சார்.
இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணலாம்ல?
ஆ, கான்டாக்ட் பண்ணலாம் சார். இதே மாதிரி மத்த அப்புறமா ஜென்ஸுக்கு பிரேஸ்லெட்டும் இருக்குது.
ப்ரெஸ்லெட்டு.
ஆ, கைக்கு போடுற மாதிரி
ஓகே, பாருங்கள், ப்ரைஸ்லெட் இருக்குது.
எல்லா மாடல்ஸும் வரும். இதில் ஜென்ஸ் ஐட்டம் வரும்.
ஓகே, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸு.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம் எல்லாம் வரும்.
இதில் ஆ, இதெல்லாம் என்ன செயின்ஸு?
இதே மாதிரி செயின்ஸ் இருக்குது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், இதெல்லாம் கலர் போகாது.
ஓகே.
இதே ஸ்டார்டிங் வந்து நாற்பது ரூபா, முப்பது ரூபா, ஐம்பது ரூபா அந்த மாதிரி, நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ, அந்த மாதிரி. ஆ
ஆமாம் சார். பின்னாடி இருக்குது ஸ்டட்ஸ் எல்லாம், ஸ்டட்ஸு செயின்ஸு எல்லாமே இருக்கும்.
ஆ ஆ இது எவ்வளோ சார்?
இது வந்து அது சேம் ரேட் நாற்பத்தி எட்டு ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, ஆ அந்த மாதிரி வரும் ஹோல்சேல்.
நாற்பத்தெட்டு ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபா இந்த மாதிரி.
இந்த மாதிரி செயின்ஸ் இருக்குது.
ஓகே, இதுவும் அதே ப்ரைஸ் தான் வரும்ல?
இது Same price.
Same price.
ஆ,
Ten rupees இந்த ஸ்டார்ட் சார். பத்து ரூபாய்.
இங்கே டென் பத்து ரூபாலேருந்து ஸ்டார்டிங் வரும்.
ஆ, பென்சில் போட்டு
ஆ, இனிஷியல் போட்டு அப்புறம் இந்த மாதிரி single piece chains, dozen செயினில் எல்லாம் வரும். அப்புறம் ஸ்டார்டிங்கில் சொன்னது இது நாலு ரூபா, அஞ்சு ரூபா அந்த மாதிரி ப்ரைஸிங்கெல்லாம் வரும் இது.
இதில். ஆ, ஓ, இந்த இதுங்களா? ஓகே ஓகே, நாலு ரூபா அஞ்சு ரூபாய் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது.
ம் ம்
ஓகே.
வேணும்னா கிஃப்ட் ஐட்டமும் கிடைக்கும்.
ஓ, கிஃப்ட் ஐட்டமும் இருக்குது.
ஆ, கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. என்ன இந்த மாதிரி பாருங்கள்,
ஆ, பார்த்து.
இந்த மாதிரி கிஃப்ட் ஐட்டம்ஸ் வரும்.
ஓ, சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கும்.
லைட்டு போட்டால் இது நல்லா இருக்கும் காமிச்சு.
காட்டுறீங்களா? கரெக்ட் சார்.
இந்த மாதிரி எனிமி கேரக்டர்ஸ் எல்லாம் இருக்குது.
இதெல்லாம் கிஃப்ட்டுங்களா?
ஆமாம் sir. Gift item, show showcase கைக்கு.
Gift item. ஆ, நீங்கள் எவ்வளோ நாளும் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம்ல?
ஆ, ஃப்ரீ.
பீஸ்லாம் இருக்குது.
ஆ, இருக்குது.
இல்லை இல்லை, எவ்வளோ ஸ்டாக் எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம்ல?
எவ்வளோ? ஆ, வாங்கிக்கலாம்.
ஆ
ஹோல்சேல் ரேட் இருக்கும்.
ஆ, ஹோல்சேல் ப்ரைஸு.
ஆ, இதே மாதிரி சன் கிளாஸஸ் இருக்கு இருக்குது.
வாங்க, கடைக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். சன்கிளாஸும் ஹோல்சேல் ரேட்டா?
ஆ, ஆமாம் சார். முப்பது ரூபா, ஐம்பது ரூபா, எண்பது ரூபா.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ வரும்?
ஸ்டார்டிங் முப்பது ரூபாலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் வரும்.
முப்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும், முந்நூறுரூபா வரைக்கும்.
ஆ, முந்நூறுரூவா ஐட்டமும் இருக்குது.
Okay sir.
இது வரும் நாற்பது ரூபா, முப்பது ரூபா, ஐம்பது ரூபா அந்த மாதிரி ரேட்டில் வரும்.
ம், ஓப்பன். ஓகே. ஓ, ஓகே.
இதுக்கப்புறம் இது மாதிரி கிஃப்ட் ஐட்டம் இருக்குது.
இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இதெல்லாம் வரும் ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அந்த மாதிரி வரும்.
ஓ ஓகே.
ம் அதுக்கப்புறம் இந்த மாதிரி லேடிஸ் பிரேஸ்லெட் எல்லாம் இருக்குது.
லேடிஸ்.
செயின்ஸு, பிரேஸ்லெட்ஸு எல்லாமே இருக்குது.
ஓகே.
குயின், கிங் எல்லாமே கிடைக்கும்.
ஓ ஓ குயின் கிங்கு.
ஆமாம், எல்லாமே கம்மி ரேட், ஹோல்சேல் ரேட்டு.
ஆ
அப்புறம் இந்த மாதிரி பிரேஸ்லெட் எல்லாம் வரும்.
பிரேஸ்லெட் இருக்குது லேடிஸுக்கு.
ஆ
இதெல்லாம் எவ்வளோ பிரதர் வரும்?
இதெல்லாம் வரும் இருபது ரூபா, முப்பது ரூபா அந்த மாதிரி ரேட்டெல்லாம் ஹோல்சேல் ரேட் தான் வரும்.
ஹோல்சேல்.
இது பாருங்க, இது செட்டு வரும் வித் செயின், பிரேஸ்லெட்டு, அப்புறம் ரிங்கு, கம்பல் எல்லாமே செட்டு வரும்.
ஓ ஓகே. ஆ ஓகே.
லேடிஸ் கடைமெல்லாம் வரும்.
இது கம்மலுங்களா? இது ஓ பிரேஸ்லெட் பிரேஸ்லெட்.
ஏ பிரேஸ்லெட் அந்த மாதிரி போடுற மாதிரி பிரேஸ்லெட் எல்லாம் இருக்கும்.
ஓ டிசைன், இது டிசைன்.
ஆமாம்
ஓகே, டிஃப்ரெண்ட் டிசைனில் இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்கும். ரிங்ஸுங்களா? ஓ இது எவ்வளோ?
ஆமாம் சார், இதெல்லாம் வரும் பாக்ஸ் ரேட்டு, பாக்ஸ் தான் வரும். இந்த பாக்ஸ் எல்லாம் வரும் பீஸ் ஒம்பது ரூபா, ஒம்பது ரூபா, பத்து ரூபா, ஆ இருபது ரூபா, முப்பது ரூபா அந்த மாதிரி வரும்.
ம் ஒரு பாக்ஸ் எவ்வளோ? பீஸ் ஒம்பது ரூபா. ஓகே ஓகே. எல்லாமே ஹோல்சேல் ரேட் தான். ஓ இந்த மாதிரி லவ், இந்த ஹார்ட் போட்டது,
ஹார்ட் போட்டது இது மாதிரி ரேடியம் ஐட்டம் எல்லாம் இருக்குது.
Radium item. Okay
அந்த மாதிரி அப்புறம் பிளாக் அண்ட் பிளாக் ஐட்டம் எல்லாம் நிறைய நிறைய கிடைக்கும்.
ஓகே ஓகே. இதெல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு இவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பராக பிடிக்கும்.
ஆ இது மாதிரி ரெடி லேடிஸ் ரிங் எல்லாம் இருக்கும்.
ஆ லேடிஸ் கொஞ்சம்.
அந்த மாதிரி எல்லாம்
ஓ
ஜென்ஸில் நிறைய மாடல் இருக்குது.
ஓ பாருங்க.
இந்த மாதிரி பிரேஸ்லெட்ஸ் எல்லாம் இருக்கும். லேடிஸுக்கு, ஜென்ஸுக்கு எல்லாம் போடுவோம்.
ஓ லேடிஸுக்கு ஆ பிரேஸ்லெட்டு.
பீட்ஸ்ನಲ್ಲಿ
ஆ இது இந்த மாதிரி
இதெல்லாம் வரும் ஸ்டார்டிங் முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா,
முப்பது ரூபா நாற்பது ரூபான்ட்டு.
நூற்றி ஐம்பது ரூபா இந்த மாதிரி ரேட்டெல்லாம் வரும். ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து பத்து ரூபாலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் இருக்கும் பிரேஸ்லெட்ஸ்.
ஓ இது பிரேஸ்லெட்டு தான்
ஆமாம் சார், பீட்ஸில் பிரேஸ்லெட்ஸ் வரும்.
ஹீல்ஸில். ஓகே,
நிறைய மாடல்ஸ் இருக்குது.
அது போடுங்க. அது மேலே
ஒன்றுமே இல்லை.
இது மேலே வைங்க.
இந்த மாதிரி எல்லாம் நிறைய
இதெல்லாம் இல்லை எவ்வளோ போகுது?
இதெல்லாம் வரும் ஸ்டார்டிங் மூணு நூற்றி ஐம்பது ரூபா, ஆ பத்து ரூபாலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் இருக்குது சார்.
நூற்றம்பது ரூபா இந்த மாதிரி. Okay okay.
அதுக்கப்புறம் நம்ம இருக்கிற வாட்டர் bottles, இது ஃப்ளாஸ்க் ஐட்டம் எல்லாம் இருக்குது.
Water ஆ ஆ okay okay.
Juice juice Cup எல்லாம் இருக்குது. coffee Cup இருக்குது.
Juice cup.
இது மாதிரி கேமரா லென்ஸ் காஃபி கப் வரும்.
Okay okay. ஓ கேமரா லென்ஸில் பாருங்க பாருங்க பிரதர், கேமரா மாதிரி இருக்குது, ஆனால் காப்பி கப்பு.
ஆ கேமரா லென்ஸ்லவே காஃபி கப் வரும். ஆமாம், இந்த மாதிரி எல்லாம் காஃபி கப் வரும்.
ஓகே ஓகே. இதெல்லாம் ப்ரைஸ் எவ்வளோ சார் வரும்?
ப்ரைஸ் வரும் நூற்றி ஐம்பது ரூபா, இரநூறுவா, இரநூத்தி ஐம்பது ரூபா அந்த மாதிரி ரேட்டெல்லாம் வரும்.
ஆ இரநூறுபா. ஓகே ஓகே. ஹோல்சேல் ரேட்லேயே.
ஹோல்சேல் ரேட்டில் வரும்.
மற்ற normal water bottles
water bottles எல்லாம் இது இருக்குது, ஸ்டீலில் இருக்குது.
ஸ்டீல்ஸு இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
ஆ ஸ்டீல்ஸில் இருக்குது. இதெல்லாம் நூற்றி எண்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா, இரநூறுவா அந்த மாதிரி ரேட்டில் வரும்.
நூற்றி எண்பது ரூபா. ஓகே.
இது மாதிரி இதில் வாட்டர் பாட்டில் ஹாட் அண்ட் கோல்டும் இருக்குது. இந்த மாதிரி இருக்குது பாருங்கள்.
ஆ ஓகே. ஆ இது கோல்டுங்களா ஹாட்டுங்களா?
ஹாட் அண்ட் கோல்டு ಎರಡು ரெண்டுமே ரெண்டுமே ஹாட் அண்ட் கோல்டு வரும்.
ரெண்டுமே. ஓகே ஓகே, ரெண்டுமே இருக்கும். ஓகே. இதெல்லாம் எவ்வளோ ப்ரைஸு?
இதெல்லாம் வரும் நூற்றி எண்பது ரூபா, சேம் ரேட் இரநூறுவா.
ஓகே, சேம் ரேட்டு தான்.
ஆ ஸ்டார்டிங் ஆ ஆ அந்த மாதிரி சார்.
ஓ நூற்றி எண்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபாய், இரநூறுபான்ட்டு. Okay okay.
Flask set வரும் இரநூத்தி ஐம்பது ரூபா, ஆ தொண்ணூறுரூவா, நூறுரூவா அந்த மாதிரி.
இரநூத்தம்பது ரூபா பிளாக். ஓ, அப்படி வருது. சின்ன சின்ன தோடு.
இரநூத்தி ஐம்பது ரூபா, முந்நூறுரூவா இது ஷர்ட் செட்டு வரும்.
ஆ, ஷர்ட்டு.
ஆமாம்,
ஆ, தோடுலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எவ்வளோ பிரதர் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் இரநூத்தி ஐம்பது ரூபா, முந்நூறுரூவா அந்த மாதிரி பேக்கேஜ் இது வரும்.
இரநூத்தம்பது ரூபா. ஓகே, எப்படி இந்த ஒரு பாக்கெட்டுங்களா?
ஆ பேக்கெட்டு.
இது ஒன்றா?
ஆமாம் சார்.
ஆ, ஓகே ஓகே. ஒரு பாக்கெட்டு இரநூத்தம்பது, முந்நூறுபா.
ஆமாம். அதுக்கப்புறம் அனிமேஷன் கேரக்டர்ஸ் இருக்குது.
அனிமேஷன் அனிமேஷன் கேரக்டரா? Animation character.
Pikachu, Pokemon, Naruto எல்லாமே இருக்குது.
okay.
ஜோரோ, ஒன் ப்ளஸ், இது ஒன் பீஸ் ஐட்டம் எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம்ல இருக்குது நமக்கு.
ஆ, இதெல்லாம் சின்ன பர்ஃப்யூம்ங்களா?
ஆமாம் சார், பர்ஃப்யூம் இல்லை எம்ஆர்பி மேலே டிஸ்கவுண்ட் இருக்குது.
இதெல்லாம் எவ்வளோ ப்ரைஸு? ஆ, ஹோல்சேல் ப்ரைஸ் இல்லைங்களா?
ஆ, ஹோல்சேல் ப்ரைஸ் எம்ஆர்பி மேலே டிஸ்கவுண்ட் இருக்குது, ஹோல்சேல் ப்ரைஸ்.
ஓகே.
இந்த மாதிரி கிஃப்ட் ஐட்டம்ஸுக்கு சின்ன சின்ன சின்னதாக ஐட்டம் இருக்கும்.
ஆ, இதெல்லாம் எவ்வளோ?
இதெல்லாம் வரும் எண்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங் வரும். எண்பது ரூபா, நாற்பது ரூபா, நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்.
ஓகே ஓகே.
நம்மக்கிட்ட ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸும் இருக்குது. இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு, ஃப்ளவர்ஸ் இந்த மாதிரி எல்லாம் ஃப்ரிட்ஜ் மேக்னெட் இருக்கும்.
ஆ, ஓகே. இந்த மாதிரி கலர்ஸ்ல இருக்குது டிசைன்.
ஆமாம், எல்லா மாடலும் கிடைக்கும்.
ஓகே. ஓ, சில்ட்ரன்ஸ்
லேடிஸ் பிரேஸ்லெட்ஸ் எல்லாம் இருக்குது, செயின்ஸ் எல்லாம் இருக்குது கடுமை ரேட்டில்.
லேடிஸ். பிரதர், இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இதே மாதிரி கோம்பு செட்டெல்லாம் இருக்கும். கோம்பு செட்டு எல்லாமே இருக்குது.
ஆ, ஓகே.
இதே மாதிரி எல்லாம் கட்டானா, நருட்டோ செட்டு, காருக்கு வைக்கிற ஸ்டாண்டு மாதிரி மிரர்ஸ் எல்லாம் இருக்குது.
ஆ, ஓகே. ஓ, காருக்கு வைக்கிறது. ஓ, இது கீ செயின்ல இந்த மாதிரிலாம் இருக்குது, பேக் மாதிரி.
அதுக்கப்புறம் ஆமாம் சார், கீச்சன்ஸ் எல்லாம் வரும் நூற்றி ஐம்பது ரூபா
ஆ, இதெல்லாம் எவ்வளோ? ஆ,
அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் வரும். இது கார் ஸ்டாண்ட்ஸ் எல்லாம் இருக்குது.
ஓகே. கா கார் ஸ்டாண்ட்ஸில் வைக்கிறது அதெல்லாம் எவ்வளோ வரும்?
ஆ சாங் இதெல்லாம் வரும் எண்பது ரூபா, ஐம்பது ரூபா, நாற்பது ரூபா அந்த மாதிரி ஸ்டாண்ட்ஸ் எல்லாம் வரும்.
ஓ ஓ, car car stand.
ஆமாம் சார். இது மாதிரி நெயில் கட்டர்ஸும் இருக்குது.
Okay okay okay
nail cutter எல்லாம் கடுமை ரேட்டில் வரும்.
okay brother.
இது மாதிரி எல்லாம் நெக்லஸ் செட் வரும் சார்.
Necklace.
Ring ring compel எல்லாம் இருக்கும்.
ஓகே.
செயின் செட்டு இது மாதிரி இதெல்லாம் வேறு வேறு டிசைன் வரும்.
இது எல்லாமே ஒவ்வொரு டிசைன் இல்ல? ஓகே.
நீங்கள் எவ்வளோ பீஸ் வேணும்னா ஒரு பீஸ் வாங்கலாம்.
இதெல்லாம் எவ்வளோ ஸ்டார்டிங் ப்ரைஸு?
இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வரும் நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி ரேட்டிங்கில் வரும்.
ம், ஓகே.
அப்புறம் பார்த்தீங்களா இதே மாதிரி செட்டு இருக்குது.
இதெல்லாம் என்ன?
இதெல்லாம் சேம் ரேட்டு நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி வரும்.
நூற்றம்பது ரூபா.
ஆமாம் சார்.
ஓ,
அப்புறம் பார்த்தீங்களா கப்பல்ஸ் ரிங் எல்லாம் இருக்குது.
கபல்ஸ் லிங்க்கு.
ஆமாம் சார், அவ்வளோதான் சார்.
இது அவ்வளோதானா? ஓகே ஓகே ஓகே. இது ஒரு பீஸ்லாம் வராது அப்படி தானே?
இது மாதிரி கிஃப்ட் ஐட்டம் கிஃப்ட் ஐட்டம் எல்லாம் பண்ணலாம். இது மாதிரி
Okay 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 brother.
எவ்வளோ பீஸ் என்ன வாங்கலாம். இது ரேட்டெல்லாம் ஹோல்சேல் ரேட் இருக்கும்.
Wholesale rate.
ஆமாம் சார்.
ஓகே, இது எவ்வளோ ஹோல்சேல்?
ஹோல்சேல் எல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா, நூறுரூவா, முந்நூறுரூவா இது மாதிரி எல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வரும்.
ஓகே ஓகே okay ஓகே okay thank you.
ஆமாம் சார்.
இந்த மாதிரி மாலாவில். ஓகே
இந்த மாதிரி மரல மாலை, பிரேஸ்லெட்டு எல்லாமே இருக்கு கிடைக்கும் நமக்கு.
ஓகே.
இந்த மாதிரி எல்லாம்
இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இது மாதிரி எல்லாம் வரும். முப்பத்தஞ்சு, இருபத்தஞ்சு ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா.
ஓ, இந்த மாதிரி மாலைலாம்.
ஆமாம் சார். இந்த மாதிரி எல்லாம் கிறிஸ்டியன்ஸ் ஐட்டமு இது இது மாதிரி எல்லாம் இருக்கும்.
ஓ, ஆ, இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபாயிலேருந்து வரும்.
ஆமாம், இருபத்தஞ்சு ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா.
Okay okay okay.
நான் எவ்வளோ பீஸ்னாலும் நம்ம ஸ்டாக்கு எடுத்துக்கலாம்.
ஆமாம் சார், ஹோல்சேல் ரேட் எல்லாமே.
Okay okay, thank you sir.
என்ன மக்களே, வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். இந்த மாதிரி வீடியோ தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வரும். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான பொருட்களை வாங்கணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கிங்க. எந்த டீட்டெயிலாக இருந்தாலும் கால் பண்ணி கேளுங்க, இமீடியட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. உண்மையாகவே நாம் இது போல் பெஸ்ட்டான வீடியோக்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ச்சியாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க. வாங்க அடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். Thank you, நன்றி.